அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. கொய்யா பழம். ஆம், இந்த பழத்தில் சொல்லிலும் சுவையிலும் சிறப்பு ஒன்று இருக்கிறது. கொய்யா பழம் என்றால் என்ன பொருள்? பறிக்காத பழம் என்பது பொருள். அப்போ கொய்து என்றால் என்ன பொருள்? பறித்து என்பது பொருள். அப்போ கொய்த பழம் என்றால் என்ன பொருள்? இது பறித்த பழம் என்பது பொருள். பழம் மரத்திலே பழுத்து தொங்கும்போது மிக சுவையாக இருக்கும். ஆனால் அது பறித்து விட்டால் சற்று சுவை குறைந்துவிடும். ஆனால் கொய்யா மட்டும் பறித்த பிறகும் பறிக்காத பழம் என்றே அழைக்கப்படுகிறது. அதாவது கொய்யா பழம் என்றே அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த பழம் பறித்த பிறகும் பறிக்காத பழத்தை போலவே சுவையை உடையதால் இது கொய்யா பழம் என்று அழைக்கப்படுகிறது. கொய்யா பழம் என்றால் பறிக்காத பழம் என்பது பொருள். அது பறித்த பிறகும் பறிக்காத பழம் என்று இருப்பதால் இது கொய்யா பழம் என்று நாம் அழைக்கிறோம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.